உலகத்திலேயே ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் கட்டப்பட்ட ஒரே சிவன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா Om Namah Shivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிவன் கோவிலில் மேலேருந்து நம்ம பார்க்கும்போது முழு கோவிலுமே வந்து ஓம் அப்படிங்கிற சின்ன மாதிரி சிவன் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் வரும் அந்த தெய்வீக வளைவு மாதிரி இந்த ஒரு கோவிலை வந்து கட்டியிருப்பாங்க. இந்த ஒரு கோவில் உலகத்திலேயே வந்து முதன் முதல்ல ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 250 ஏக்கர் நிலத்துல மிகப்பெரிய ஆசிரமத்தோடு உள்ள 1008 விக்கிரகங்களும் 12 ஜோதிர்லிங்கங்களும் இந்த ஒரு கோவிலில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட முதல் நாதம். அந்த நாதத்தையே வந்து வடிவமாக கொண்ட இந்த சிவன் ஆலயத்துக்கு போறவங்களுக்கு மனசு அமைதியாகவும் வாழ்க்கை வந்து நிம்மதியாகவும் போறதா வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல உள்ள ஜடான் அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இந்த ஓம் அப்படிங்கிற சிவன் கோவில் வந்து இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த ஓம் அப்படிங்கிற சிவன் கோவில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அரிய கோவில் கதைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.